الحمد لله، الحمد لله حمدا طيبا كثيرا، الصلاة والسلام على من أرسله الله للعالمين بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مصحف المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال أيضا: إنا أنزلناه في ليلة القدر. صدق الله العلي العظيم. روي هذا الحديث عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا انتصف شعبان فلا تصوموا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما نافعا وفهما كاملا وشفاء من كل داء. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், அத்பா உத்தாபஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், சித்தீக்கின்கள் என நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இஸ்லாத்தின் முதற்கண் காணிக்கையாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனின் வற்றாத கருணை நம்மை எல்லாம் முஸ்லிமாக முஃமினாக படைத்து நற்காரியங்கள் புரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். இதற்கு முன் வாழ்ந்த சமூக மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூற்றுக்கணக்கான வருடங்களை வாரி வழங்கியிருந்தான். ஆனால் உம்மத்தே முஹம்மதியாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 60லிருந்து 70 வருடம் வரை வாழக்கூடிய அந்த சொற்ப காலம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்றான்.
அப்படி இருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு இதற்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்கள் செய்த நன்மைகள் போல் இவர்களும் செய்ய வேண்டும். ஆனால் இவர்களுடைய ஆயுட்காலமோ மிக மிக குறைவு, மிக மிக சொற்பமான காலம். அப்படி இருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைலத்துல் கத்ர் போல மாபெரும் இரவையெல்லாம் கொடுத்து, அந்த லைலத்துல் கத்ருடைய ஒரு நாள் இரவு என்பது 1000 மாதங்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான நாள். அப்படிப்பட்ட அந்த இரவை நாம் அடையும் பட்சத்தில் அல்லாவை வணங்கி வழிபடக்கூடிய அந்த தருணத்தை நாம் அடைந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு முன் வாழ்ந்த அந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்த நன்மைகளைப் போல் அள்ளி அள்ளி கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய சொற்ப தினங்களில் ரமலானுடைய மாதம் நமக்கு வர இருக்கின்றது. அதற்காக வேண்டி நாம் உடலாலும் பொருளாலும் மனதாலும் தயாராக வேண்டிய நிலையும் இருக்கின்றது. ரமலானுடைய மாதம் என்று சொன்னாலே அது முழுக்க முழுக்க குர்ஆனுடைய மாதம்தான். ரமலானுடைய மாதம் என்று சொன்னாலே அது முழுக்க முழுக்க குர்ஆனினுடைய மாதம்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்ற ஆக சிறந்த ஆக உயர்ந்த அந்த இரவில்தான் என்றும் அழியாத இந்த திருமறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி நம் மீது அருள் புரிந்திருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை பற்றி தனது திருமறையில் கூறுகிறான், ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்தில்தான் இந்த குர்ஆன் இறங்கியிருக்கிறது. இந்த குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் நேர்வழியிலிருந்தும் தெளிவான அத்தாட்சிகளிலிருந்தும் சத்தியத்தையும் அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடிய மாபெரும் அத்தாட்சியாக இந்த குர்ஆன் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனையும் ரமலானுடைய மாதத்தையும் இணைத்தே கூறுகின்றான். காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அழியாத திருமறை குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய மாபெரும் சிறப்பிற்குரித்தான அந்த இரவில் இறக்கினான். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் கத்ரில் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நாம் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ரிலே இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், நபியே லைலத்துல் கத்ரை பற்றி உமக்கு சொன்னது யார்? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த லைலத்துல் கத்ர் என்ற ஒரே ஒரு இரவு 1000 மாதங்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தானது.
தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அந்த இரவிலே மலக்குமார்களும் ரூஹுல் அமீனான ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இறங்குவார்கள். அந்த நாள், அந்த இரவு நிம்மதி பொருந்தியதாக, சாந்தி பொருந்தியதாக இருக்கும். ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாக கூடிய வரை அந்த இரவு சாந்தி மிகுந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரே ஒரு இரவு, குர்ஆன் இறங்கிய அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மென்மைப்படுத்தியும் அதிலே என்னென்ன ஏற்படும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அன்பான முறையில், அழகான முறையில் தெளிவாக கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் இந்த குர்ஆன் இறங்கியதினால் இருக்கக்கூடிய 12 மாதங்களில் மிக மிக சிறப்பிற்குரித்தான மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் மாறிவிட்டது. இந்த குர்ஆன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி அருளப்பட்ட காரணத்தினால் 1,24,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்களில் ஆக சிறந்த நபியாக, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கினான். இந்த குர்ஆனை அல்லாஹ்விடத்திலிருந்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை கொண்டு வந்து சேர்த்த வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சய்யிதுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கு தலைவராக ஆக்கி அல்லாஹ் சிறப்புப்படுத்தினான். அதே போல் இந்த சமூகத்தின் மீது, உம்மத்தே முஹம்மதியாக நம்மீது இந்த குர்ஆன் இறங்கியதினால் உலகத்தில் தோன்றிய அனைத்து சமூக மக்களை காட்டிலும் இந்த சமுதாயம் சிறப்பிற்குரித்தான சமுதாயமாக மாறிவிட்டது. உலகில் மட்டுமல்ல, நாளை மறுமையில் இந்த உம்மத்து தான் சிறப்பிற்குரித்தான சமுதாயமாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை தொட்டு இந்த குர்ஆனுக்காக சேவை செய்பவர்கள், குர்ஆனுக்காக என்னவெல்லாம் செய்கிறார்களோ அவர்களை அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பு படுத்தியே வைப்பான், மென்மைப்படுத்தியே வைப்பான் என்பதற்கு ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி, இந்த ரமலானுடைய மாதம் சாட்சி, இந்த சமுதாயம் சாட்சி, ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சாட்சி. பாருங்கள், இந்த குர்ஆன் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குர்ஆன் எந்த இரவில் இறக்கி அருளப்பட்டதோ அந்த இரவு 1000 மாதங்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான ஒரே ஒரு இரவாக மாறிவிட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை நாம் சுமக்கக்கூடிய பட்சத்தில் இந்த குர்ஆனை ஒரு ஒரு எழுத்தாக அதனுடைய கருத்தை, அதனுடைய ஆழம் அகலத்தை அறிந்து நாம் மனப்பாடம் செய்வதினாலும் அதன்படி நாம் வாழ்ந்து செயல்பட்டு மரணிப்பதினாலும் அல்லாஹ் எவ்வளவு மகத்துவத்தை வைத்திருப்பான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஹாஃபிஸ்களாக ஆலிம்களாக இருப்பது பெருமிதம் அல்ல, அதை அடுத்த தலைமுறையினருக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதுதான் நம்முடைய காலத்தின் கட்டாய கடமை. ஹாஃபிதுகள் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு மட்டும்தான் மகத்துவம் அல்ல, அவர்களை ஈன்றெடுத்த அவர்களது பெற்றோர்களுக்கு கூட நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் உயர்ந்த கிரீடத்தை, அந்த கிரீடம் சூரியனை போல் சந்திரனை போல் மின்னக்கூடிய அந்த கிரீடத்தை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹாஃபிஸ்களுடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அணிவித்து மகிழ்விப்பான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எதனால் அந்த பாக்கியம் அந்த பெற்றோர்களுக்கு கிடைத்தது? அந்த பெற்றோர்கள் ஒருவேளை குர்ஆன் ஓதத் தெரியாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் ஹாஃபிதாகிய அந்த பிள்ளையை பெற்றெடுத்த காரணத்தினால் நாளை மறுமையில் அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பு படுத்துவான். இங்கு இன்னொரு முக்கியமான விஷயம், ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தந்தைக்கு சொர்க்கத்துல அனுமதியே கிடையாது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பல்லாயிரக்கணக்கான நபிமார்களுடைய தந்தை. அப்படி இருந்தும் அவர்களது தந்தைக்கு சொர்க்கத்தில் இடமில்லை. ஆனால் இந்த குர்ஆனை சுமந்து இருக்கக்கூடிய ஹாஃபிஸ்களுடைய தந்தைக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்தையும் உயர்ந்த கிரீடத்தையும் கொடுக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் பணம், பதவி, பொருள், பட்டம் உயர்ந்திருக்கலாம். ஆனால் நாளை மறுமையில் ஏன் மனிதன் இறந்து அவன் மண்ணறையில் அடைக்கப்பட்ட பின் அவன் தனியாக இருக்கும் பட்சத்தில் அவன் ஓதிய குர்ஆன், அவன் மனனம் செய்த அந்த குர்ஆன் அவனுக்கு பக்கபலமாக வந்து அந்த மண்ணறையில் அவனோடு இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இடம், ஹாஃபிஸ்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம், குர்ஆனை அவங்க ஓதிக்கிட்டே போவாங்க. எங்க குர்ஆனை ஓதி முடிக்கிறாங்களோ அதுதான் அவங்க இடம். குர்ஆனை அவர்கள் ஓதிக்கொண்டே போவார்கள், எங்க அவங்க முடிக்கிறாங்களோ அதுதான் அவங்களுடைய இடம். அப்பன்னா பாருங்க, நாம ஹாஃபிஸாவும் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நானும் ஹாஃபிஸ் ஆகணும்னு துவா செய்யுங்க. நானும் ஹாஃபிஸ் இல்லைல்ல, எங்க தந்தைக்கும் நாளை சொர்க்கத்துல என்ன கிடைக்கணும்? கிரீடம் கிடைக்கணும்ல. ஹஸ்ரத் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் பாதுஷா. ஹஸ்ரத் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் பாதுஷா.
அவங்க தன்னுடைய பிள்ளைகளை ஹாஃபிதுகளா ஆக்கிட்டு தன்னுடைய தந்தை ஷாஜஹான் கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அப்பா, என் பிள்ளைங்கெல்லாம் ஹாஃபிஸ் ஆயிட்டாங்க, துவா செய்யுங்க அப்படின்னு. அவரு சரிப்பா, தன்னுடைய சந்தோஷத்தை அவங்க வெளிப்படுத்தல, சரி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி கேக்குறாங்க, ஏன் என் பிள்ளைகள் ஹாஃபிஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்றேனே, நீங்க சந்தோஷப்படலையேன்னு. அதுக்கு ஷாஜஹான் சொன்னாங்க, உன் பிள்ளைகள் வேணா ஹாஃபிஸ் ஆயிட்டாங்க, என் பிள்ளை ஹாஃபிஸ் ஆவலையே, என் பிள்ளை ஹாஃபிஸ் ஆவலையே அப்படின்னு சொன்னாங்க. அதற்கடுத்து அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி முழு குரானையும் மனப்பாடம் செய்ததாக வரலாற்றுகளில் பதிவு செய்யப்படுகிறது. அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி பெரிய பாதுஷா. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த முழு குர்ஆனையும் மனனம் செய்து தன்னுடைய தந்தையிடத்தில் வந்து சமர்ப்பித்தார்கள் என்றால் அந்த குர்ஆனினுடைய மகத்துவத்தை அதனுடைய உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் எண்ணில் அடங்க முடியாத பயனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதமும் குர்ஆனும் இரண்டும் ஒன்றர கலந்தது. ரமலானுடைய மாதமும் குர்ஆனும் ஒன்றோடு ஒன்றாக கலந்தது. இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகமாக சிறப்புப்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்திற்காக வேண்டி நாம் உடலால், மனதால், பொருளாதார ரீதியால் நாம் தயாராக வேண்டிய தேவை இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்திருந்தால் உலகத்தை, இந்த அண்ட சராசரத்தை ஒரே வினாடியில் படைத்திருக்க முடியும். குன் ஃபயகுன், அல்லாஹ் ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் 6 நாட்களில் படைத்தான். ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 6 நாட்களில் படைத்தான். சனிக்கிழமை மண்ணையும், ஞாயிற்றுக்கிழமை மலைகளையும், திங்கட்கிழமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திங்கட்கிழமை மரங்களையும், செவ்வாய்க்கிழமை மக்ருஹாத்தான விஷயங்கள், அதாவது ஹராமான மக்ருஹாத்தான அந்த விஷயங்களையும், புதன்கிழமை அல்லாஹ் நூரையும், அதே போல் வியாழக்கிழமை வனவிலங்கு, ஊர்வன விலங்கு ஆகியவற்றையும், வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்பாக ஹசரத் ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தப்சீரே ராசியில் பதிவு செய்யப்படுகிறது, அல்லாஹ் படைக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு வினாடியில் படைத்து விடலாம், அதற்கு ஆற்றல் படைத்தவன் தான் அல்லாஹ். ஆனால் இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் படைப்பதற்கு 6 தினங்களை, 6 நாட்களை அல்லாஹ் எடுத்துக்கொண்டது தாலீமன் லி ஹாதிஹில் உம்மா அர்-ரிஃப்க வத் தஸப்புத் என்று தஃப்சீரில் பதிவு செய்கிறார்கள். இந்த சமூகத்திற்கு, இந்த மனித சமூகத்திற்கு மென்மையையும் ஒரு விஷயத்தில் உறுதிப்பாட்டையும் கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் படைப்பதற்கு 6 நாட்களை எடுத்துக்கொண்டான் என்று. அதே போல் நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் முன்கூட்டியே அதற்கு பிளான் போட வேண்டும். பிளான்னா என்னது? இப்படி செய்யணும். ஒரு விழா செய்வதாக இருந்தால் அந்த விழாவுக்காக வேண்டி என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று நாம் திட்டம் தீட்டுகின்றோம். ஒரு திருமணம் இருந்தால் அந்த திருமணத்திற்காக வேண்டி என்னென்ன செய்ய வேண்டும் என்று பல மாதங்களுக்கு முன்பாகவே நாம் திட்டம் தீட்டுகின்றோம். ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்து விட்டால் பல வருடத்திற்கு முன்பாகவே அவளுக்காக வேண்டி தங்கத்தை சேர்க்க வேண்டும், துணிமணிகளை சேர்க்க வேண்டும் என்று அந்த திட்டங்களிலே இறங்கி விடுகிறோம். ரமலானுடைய மாதம் இன்னும் 10-13 நாட்களில் நமக்கு வர இருக்கிறது. நாம் என்ன திட்டம் தீட்டியிருக்கிறோம் என்பதை எதிர்பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தை சிறப்புப்படுத்திய காரணம் குர்ஆன். அந்த குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இறக்கியிருக்கிறான். நாம் அதற்காக வேண்டி எப்படி தயாராகி இருக்கிறோம் என்பதை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கூறுகிறார்கள், இதன் தஸஃப ஷாபான் ஃபலா தசுமு. ஷாபான் 15 கடந்து விட்டால் அதற்கு பின் நோன்பு வைக்காதீர்கள். ஃபலா தசுமு, நோன்பு வைக்காதீர்கள். ஏன்? அந்த மனிதர் உடல் அளவில் தயாராக வேண்டும். எப்படி தயாராகணும் நோன்புக்கு? சாப்பிடாம அப்படியே பசி பட்டினியோட இருக்கக்கூடாது. உடல் அளவில் அவன் தயாராக வேண்டும். அந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதக்கூடிய முஹத்திசீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய மாதத்திற்கு பாதி மாதம் கடந்து விட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என்று சொன்ன நோக்கம், அந்த மனிதர்கள் நோன்பு நோற்கக்கூடிய அனைவரும் உடலால் தயாராக வேண்டும் என்ற நன்னோக்கில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் கூறியிருக்கிறார்கள் என்று அதற்கு விரிவுரை எழுதுகிறார்கள். சஹாபா பெருமக்கள் நோன்பு வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே சஹாபாக்களுடைய வரலாற்றில் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் மையப்படுத்தி ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள் நோன்பு வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். யா அல்லாஹ், நான் ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று துவா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று துவா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ரமலானுடைய மாதத்தில் அதே போல் அமல் செய்து அல்லாவிடத்தில் அதற்கு அடுத்த 6 மாதங்கள் என்னுடைய அமல்கள், என்னுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாவிடத்தில் கபூலாக வேண்டும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அடுத்த 6 மாதங்கள் அதற்காக வேண்டி துவா கேட்பார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அந்த ரமலானுடைய மாதத்தின் மகத்துவம் வருடம் முழுக்க இருந்திருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய அந்த விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாபெரும் விஷயமாக இருக்கிறது. சஹாபாக்கள் சஹாபாக்கள் என்று சொல்லி 1400 வருடங்களுக்கு உள்ள விஷயத்தை மட்டும் இங்கு சொல்லிவிட்டு கடக்க நான் நினைக்கவில்லை. இன்று கூட எத்தனையோ பெரிய பெரிய ஆலிம்கள் தங்களுடைய ரமலானுடைய மாதத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்று முன்கூட்டியே தயாராகி விடுகிறார்கள். ரமலானுடைய மாதத்திற்கு முன்பாக உள்ள இந்த ஷாபான் மாதத்திலேயே வீட்டிற்கு தேவையான ஒரு மாதத்தின் பொருளை வாங்கி கொடுத்து விடுவார்கள். ரமலானுக்கு தேவையான ஆடை துணிமணிகளை வாங்கி கொடுத்து விடுவார்கள். பொருளாதாரத்திற்கு பணங்களை கொடுத்து விடுவார்கள். அந்த ஒரு மாத காலம் பெரும் பெரும் இறைநேசர்களுடைய தவச்சாலை ஹான்காக்களுக்கு சென்று ஒரு மாதம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுத்து விடுவார்கள். அந்த தவச்சாலையில மட்டும்தான் இருப்பாங்க, அந்த ஹான்காவில் மட்டும்தான் இருப்பார்கள். போனை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க, போனை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க அந்த ஒரு மாதம் அல்லாவிற்கான மாதம், குர்ஆனினுடைய மாதம் என்று அந்த ஒரு மாசத்தை முழுக்க முழுக்க அல்லாவுக்காகவே கொடுத்துருவாங்க. அப்படின்னா அதனுடைய மாதத்தின் மகத்துவத்தை விளங்கிய காரணத்தினால் தான் அது எல்லாம் செய்ய முடிகிறது. ஏன் இன்னைக்கு மதரசாக்கள்ல ரமலானுடைய மாசத்துல நம்ம லீவ் விடுறோம் அப்படின்றதே அதுக்குதான். அப்படின்றதே மாணவர்களுக்கு ரெஸ்டோ அதெல்லாம் ரெஸ்டுக்காக எல்லாம் அது லீவ் விடுறது கிடையாது. மதரசா லீவ் விடுறதே எதுக்குதான்? இபாதத்தை இன்னும் கூடுதலா செய்யணும், இபாதத்தை இன்னும் கூடுதலாக செய்யணும், குர்ஆனினுடைய தொடர்பை இன்னும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்று. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் பெரும் பெரும் இறைநேசர்கள், பெரும் பெரும் உலமாக்கள் எந்த தவச்சாலைக்கு சென்று எந்த பெரியவரிடத்தில் அல்லாஹ் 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 என்று கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று முடிவு செய்துவிட்டு அதற்கான ஆயத்த பணிகளில் இறங்கி விடுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை குர்ஆனில் முஃமின் என்று கூறுகிறான், முஸ்லிம் என்று கூறுகிறான். இந்த குர்ஆனிற்கு சொந்தக்காரர்கள் நாம், இந்த குர்ஆனினுடைய வாரிசுகள் நாம். நாம் அதற்காக வேண்டி எப்படி தயாராகி இருக்கின்றோம், அதற்காக வேண்டி என்ன திட்டங்களை தீட்டி வைத்திருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்று ரமலானுடைய மாதத்தில் கடைசி 10 நாட்கள், மகத்துவத்திலும் மகத்துவம் உள்ள மாதம் அந்த 10 நாட்கள். அந்த 10 நாட்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் இஅ்திகாஃப் இருப்பார்கள்.
நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரே ஒரு தடவை தான் ஏத்திகாஃப விட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி ஏத்திகாஃப் 20 நாட்கள் இருந்திருக்கிறார்கள். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் 20 நாட்கள் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறைதான் ஏத்திகாஃப் விட்டாங்க. அதுவும் ஏன் விட்டாங்கன்னா, அவங்க மஸ்ஜிதுக்கெல்லாம் வந்துட்டாங்க, தன்னுடைய ஆடை துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஹசரத் ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, நான் மட்டும் உங்க கூட ஏத்திகாஃப் இருக்கிறேனே அப்படின்னு. அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே மற்ற மனைவிமார்கள் கிட்டே சொன்னதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வர்றதுக்குள்ள 9 கூடாரங்கள் போடப்பட்டிருக்கு மஸ்ஜிதுக்குள்ள. அதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி இந்த வருஷம் வேணாம், அடுத்த வருஷம் நான் ஏத்திகாஃப் இருந்துக்கிறேன்னு போயிட்டாங்க. இல்லாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருடமும் ஏத்திகாஃப் இருந்திருப்பார்கள். ஆக ஏத்திகாஃப் அப்படின்றது சுன்னத்தே முஅக்கதா. ஒரு ஒரு மஸ்ஜிதிலும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு மஸ்ஜிதிலும் ஒரு நபர் குறைந்தபட்சம் 10 நாள் ஏத்திகாஃப் இருந்தே ஆகணும். பெரிய பெரிய மஹல்லா எவ்வளோ நபர்கள் இருந்தாலும் குறைந்தபட்சம் அந்த மஸ்ஜிதில் ஒரே ஒரு நபராவது ஏத்திகாஃப் இருந்தே ஆகணும் 10 நாள். அப்படி யாராவது இல்லைன்னா அந்த ஒட்டுமொத்த மஹல்லாக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய துர்பாக்கியத்திற்கு அவர்கள் ஆளாகுவார்கள். இதுதான் உண்மை. ஏத்திகாஃப் இருக்கிறது சுன்னத்தே முஅக்கதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு தடவை தான் விட்டுருக்காங்க. அப்பன்னா அந்த ஏத்திகாஃப் எவ்வளவு முக்கியமான அமல் அப்படின்னு நினைக்கணும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல எத்தனை பள்ளி இருக்கு, எத்தனை பள்ளியில எத்தனை பேரு 10 நாள் ஏத்திகாஃப் உக்காடுறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி உக்காரலன்னா அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பான்றதையும் இப்பவே சொல்லிடுறேன். யார் சுன்னத்தினுடைய அமலில் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பிதாத்தான அமல்களை செய்ய வச்சிருவான். சுன்னத்தை செஞ்சா சொர்க்கம், பிதாத்தை செஞ்சா நரகம். சுன்னத்து செய்யறவனுக்கு அல்லாஹ் கிட்ட மக்ஃபிரத்துடைய பாக்கியம் கிடைக்கும், அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கிற பாக்கியம் கிடைக்கும். பிதாத்தான அமல் செய்யக்கூடிய நபருக்கு எப்பயுமே என்ன கிடைக்காது, தௌபாவுடைய பாக்கியமே கிடைக்காது. ஏன்? அந்த பிதாத் செய்யக்கூடிய நபர் இது நல்லதுன்னு நினைச்சு செய்வாரு. அதனால அல்லாஹ் அவருக்கு என்னவே கொடுக்க மாட்டான், தௌபாவுடைய பாக்கியத்தையே கொடுக்க மாட்டான். அப்பன்னா அல்லாஹ் எவ்வளவு பெரிய துர்பாக்கியத்தை நம்ம மேல சாட்டிடுறான். இன்னும் குறிப்பா சொல்றேன், மஸ்ஜித்களினுடைய நிர்வாகிகள் மேல ரொம்ப கடமை என்ன, அவங்க என்ன பண்ணணும், ஒண்ணு அவங்க தான் உட்காரணும். மஸ்ஜித் நிர்வாகிகள் உக்காந்தே ஆகணும். ஒண்ணு அவங்க ஊர்ல யாருமே உட்காரலன்னா அவங்க உட்காரணும். அப்படி அவங்களும் உட்காரலன்னா ஒட்டுமொத்த மஹல்லாவினுடைய பொறுப்பும் சாட்டப்பட்ட அவர்கள் மீது இன்னும் கடுமையான வேதனைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாட்ட நேரிடும். இதை நான் எச்சரிக்கையோடையே சொல்றேன். என்ன, ஏத்திகாஃப் அப்படின்றது அவ்வளவு முக்கியமான அமல். ஏதோ பள்ளிவாசல்ல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு போற அமல் கிடையாது. அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அமல். அப்படின்ற பட்சத்துல பள்ளிகள்ல ஏத்திகாஃப் இருந்தே ஆவணும். அதற்காக நம்முடைய மக்கள் அனைவரும் என்ன பண்ணணும், முற்பட்டு ஒண்ணு நாம ஏத்திகாஃப் உட்காரணும், இல்லாட்டி என்ன பண்ணணும், ஏத்திகாஃப் உட்காரக்கூடிய நபர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி ஏத்திகாஃப் உட்கார வைக்கிறதுக்கான வழிமுறையை நாம் அவசியமா ஏற்படுத்தி கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவ்வளவு முக்கியமான அமல். ஒரு பள்ளியில சொன்னாங்க ஒருத்தர் கூட உட்காரல அப்படின்னு. ஒரு தடவை இதே மாதிரி ஒரு சம்பவம் எங்க ஊர்ல நடந்துச்சு. எங்க மஹல்லால அசர் வரைக்கும் யாருமே வரல. உடனே என்ன பண்ணிட்டாரு அந்த மஸ்ஜித் இமாம் சாப், எங்க உஸ்தாத் தான், மக்தப் உஸ்தாத், நானே உக்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே உட்காந்துட்டாரு. அவர் வீட்டுக்கு கூட போல. உடனே அவங்க பசங்க, அவங்க தம்பி சொந்தக்காரங்க தான் என்ன பண்ணாங்க, துணிமணி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்படியே உக்காந்துட்டாங்க அந்த பள்ளி இமாம் சாப். ஏன்னா ஏத்திகாஃப் அவ்வளோ முக்கியமான அமல், யாருமே இல்லாம போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாங்க, அவங்களே உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க உக்காந்த பின்னாடி ஊர் முழுக்க என்ன ஆயிருச்சு, அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்த வருடங்கள் அத்தனை பேர் உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எங்க பள்ளியில குறைந்தபட்சம் ஒரு 10 பேராவது உட்காந்துருவாங்க. 10 நாளைக்கு 10 பேராவது உட்காந்துருவாங்க. 10 நாளைக்கு 10 நபர்களாவது உட்காந்துருவாங்க. யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்திகாஃபுக்கு வாங்க உட்காருங்கன்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவங்களே வந்து உட்காந்துருவாங்க. ஆக அந்த ஒரு தேவை நம்ம ஊர்ல எல்லா இடங்கள்லையும் எல்லா மஸ்ஜிதுகள்லையும் அந்த தேவை ரொம்ப அதிகமா இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த கடைசி 10 நாட்கள், அந்த கடைசி 10 நாள் அதனுடைய இரவுகள் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி ஹஸரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இதா தஹலல் அஷ்ர், அந்த இறுதி 10 நுழைந்து விட்டால் ஷத்த மிஸரஹு, நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய கீழாடையை கட்டிக்கொள்வார்கள். அஹ்யா லைலஹு, இரவு முழுக்க விழித்திருப்பார்கள். வ ஐகலா அஹலஹு, அதே போல் தன்னுடைய வீட்டார்களையும் எழுப்பி விட்டுருவாங்க. எல்லாம் அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருவாங்க, தன்னுடைய வீட்டார்களையும் எழுப்பி விட்டுருவாங்க. அந்த 10 நாள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த 10 நாள். ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரமலானுடைய நாட்களில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் குர்ஆனை பரிமாறிக்கொள்வார்கள். குர்ஆனை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் பரிமாறிக்கொள்வார்கள் அப்படின்னு. அதே போல் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய இறுதி ரமலானில் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் 2 முறை குர்ஆனை பரிமாறிக்கொண்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனினுடைய மகத்துவத்தை, ரமலானினுடைய மகத்துவத்தை, இஅ்திகாஃபின் மகத்துவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காக சரியான முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவாஹு அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகாதவங்க சுன்னத் தொழுது கொள்ளுங்கள்.